முன்னூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் நிலங்களை எடுத்துன்னு போயிட்டான். மறுபடியும் வயலேஷன் ஆகுது. கிட்டத்தட்ட வெள்ளைக்காரன் வந்து வெள்ளைக்காரன் வந்த உடனே முதல்ல வந்து சேரி நத்தம், இரண்டாவது தரிசு நில மேம்பாட்டுல பல ஆயிரம் ஏக்கர்களை கொடுக்கிறான். பள்ளம்பறையும் சக்கிலி எஸ்டி மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு தான் வாரி வாரி கொடுத்துட்டான். ஒரு ஒரு ஊர்ல பத்தாயிரம் ஏக்கர் கூட எஸ்டி மக்களுக்கு கொடுத்திருக்கிறான். இன்னைக்கு பத்து சென்டில் தான் அவன் தவிக்கிறான். ரெண்டாவது வந்து நில குடியேற்ற சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே கொண்டு வந்து மக்களுக்கு வீடும் நிலமும் நில படைகளாக வழங்குகின்றார்கள். அது எத்தனை ஆயிரம் ஏக்கர். அதுக்கும் பிற்பாடு என்ன செய்யறான்? இந்த சுதந்திரம் வருது, இந்த பூமிதானம், மொத மொத பூமிதானம். ஐயா இந்த நாடு எங்கன்னா உருப்படுமா? நிலங்களை வந்து ஒருத்தர் போய் பிச்சை காப்பாராம் இந்த மக்களுக்கு கொடுக்கறது, அதுதான் பூமிதானம். வினோபா வந்து ஊர் ஊரா போனாராம். ஏம்பா கொஞ்சம் தயவு செய்து இங்கெல்லாம் வந்து ஏழைங்களா இருக்கிறாங்கப்பா, கொஞ்சம் நிலங்களை கொடுப்பான்னு பிச்சை எடுத்து நாற்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர்களை வழங்கியிருக்கிறார். ஒரு ஏக்கர் எஸ்சி கையில் இருக்குதா? எஸ்டி கையில் இருக்குதா? இன்னைக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர் வழங்கப்பட்டிருக்கிறது பூமி தானத்துல. அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே ஜமீன் அபாலிஷன் ஆக்ட் வருகிறது, ஜமீன் ஒழிப்பு திட்டம். அந்த ஒழிப்பு திட்டம் முழுக்க ஒரே ஊர்ல ரெட்டியாரும் முதலியார்களும் என்ன தெரியுமா பண்றான்? குப்பை மோந்த கோவிந்த முதலியார், நாராயணசாமி முதலியார், நாராயணசாமி ரெட்டியார் ஒரே பேர்ல பேரை மாத்தி மாத்தி இன்னி வரை ஜமீன் ஒழிக்கப்படாமல் அந்த திட்டம் தோற்று போய்விட்டது. இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே நில சீர்திருத்தம் வருகிறது. நில சீர்திருத்தம் என்ன தெரியுமா? நல்ல நிலங்கள்லாம் இவனுங்க எடுத்துக்கின்னு பள்ள மோடு கல்லு மோடெல்லாம் இந்த ஏழைங்களுக்கு கொடுக்குறான். கொடுத்த உடனே இவங்க என்ன செய்யறாங்க? அந்த பள்ள மோடெல்லாம் சரிப்படுத்துறான். சரிப்படுத்தி நிலங்களை சமநிலை கொண்டு வரும்போது அதை இந்த ஆட்சி கொள்ளடிச்சிட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல யாரு இங்க இங்க திராவிடர்கள் ஆட்சி ஆட்சி கொள்ளையடிச்சு போயிட்டான்.